வந்து சால்மர்ஸ் யூனிவர்சிட்டி பார்த்தேன். இப்போ நிறைய இடத்துல பார்த்தேன், பெல்ஜியமில் பார்த்தேன், ஜெர்மனியில் பார்த்தேன். அப்போ அந்த சால்மர்ஸ் யூனிவர்சிட்டி காத்தன்பர்க் ஸ்வீடனில் இருக்குது. காத்தன்பர்க் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்வீடன் வந்து முதல்ல வந்து யூரோப்பில் இருக்குது, ஆல்மோஸ்ட் நார்த்தில் இருக்குது யூரோப்பில், ஜெர்மனிக்கு மேலே. அப்போ வந்து நம்ம நார்த் போனோம்னா வந்து அப்போ வந்து குளிரும் ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ சூரியன் வெளிச்சமும் மாறி மாறி வரும். இப்போ இங்கே வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ அங்கே வந்து இப்போ நான் கிளம்பி வரப்போகும்போது ஃபஜர் 2:30 மணியாக இருக்குது, மகரிப் வந்து 3:30 மணியாக இருக்கும். வெயில் காலத்தில் வந்து ஃபஜர் 2:30 மணியாக இருக்குது, இஷா மகரிப் வந்து நைட் 10 மணியாக இருக்கும்.
அதிகாலை 2:30 மணி.
இப்போ ரொம்ப டிஃப்ரென்ஸ் வரும். குளிராகவும் இருக்கும், -10லேருந்து 30. இப்போ இதோட சம்மர் தான் அங்கே வந்து வின்டர். இப்போ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு வந்து நான் வந்து போக போகும்போது நிறைய பேர் பார்த்து இங்கே பேசினேன். ஸ்வீடன்லேருந்து வந்தவங்க கான்ஃபரன்ஸ் நான் போகும் பார்த்து பேசி, ஏன்னா நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வரணும்ல. நான் யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சு யாரும் போகாத ஊர். இப்போ அங்கே போக போகும்போது நிறைய பேர்கிட்ட பேசி நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இப்போ நார்மலாக வந்து நம்ம நினப்போம் வந்து நம்ம ஆட்கள்னா சரி பர்டிகுலர் ஏரியாவில் தான் மீட் பண்ணணும்னு. நான் வந்து ஜிம்முக்கு போயிட்டு இருந்த ஆள் வந்து அவர்கிட்ட சொன்னேன், நான் ஸ்வீடன் போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன்னு. இப்போ அவர் சொன்னார் வந்து என்னோட தங்கச்சி அங்கே தான் இருக்குது, ஏன்னா அவர் ஈராக்கில் இருந்தவர். இப்போ ஆரம்பத்தில் நிறைய பேர் ஈராக் 80லாம் 90 நிறைய பேர் அங்கே போயிருந்தாங்க. இப்போ அவர் சொன்னார், நான் அங்கே போயிருக்கேன், நல்லா இருக்குது, நல்ல ஊர், நல்ல கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, நல்லா ரிசர்ச் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, நம்ம யார் வேணாலும் மீட் பண்ணலாம் லைஃப்பில். ஆனால் அவங்க லைஃப்பில் நம்ம மீட் பண்ண போகும்போது எது வேணாலும் அவங்க கைட் பண்ணுவாங்க. இப்போ அங்கே போய் 2 வருஷம் படித்தேன், பிஹெச்டிக்கு அப்ளை பண்ணேன், நிறைய இடத்துல அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி அதே யூனிவர்சிட்டிலே இருக்கிறதுக்கு டிசைட் பண்ணேன்.
One more thing, he applied in Manchester.
ம் ம்
He got offer in Australian Monash University and Chalmers. Apart from these three, he decided to go join in Chalmers.
ம்
ஏன்னா இதில் நம்ம மான்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் சொன்னால் வந்து என்ன ஆகும், 4 இயர்ஸில் வந்து என்ன ஆகும், 1 year you have to study in UK London, then you have to go back to Singapore, third year again you have to come back to Manchester, fourth year you have to go back to Singapore. அப்போ அப்படிங்கும் போது என்ன ஆகும்னு சொன்னால் அது வந்து ஒரு கேப் இருக்கும். அதான் ஒரு நம்ம இருக்க கைடும் சரி, ஒரு நம்ம என்விரான்மெண்ட்லையும் சரி, மற்ற ப்ரொஃபஸர்ஸை மீட் பண்ணுறது வந்து ஒரு வருஷம் முடிச்சுட்டு போயிட்டு வந்தோன்னா அவங்க மறந்துடுவாங்க. இப்போ ஒரே இடத்துல 4 வருஷம் பண்ணோம்னு சொன்னால் அது வந்து நமக்கு நிறைய வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அதாவது கைட்ஸ் நிறைய நமக்கு கிடைக்கும். அவங்களோட என்விரான்மெண்ட் நம்மளுக்கு புரியணும். ஒரே ஆட்களை பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற முடியும். மொனாஷ் யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணிட்டாங்க அவங்க ஆஸ்திரேலியாவில் வந்து நீ வந்து அப்போ கொரோனா பீரியடு ஸ்டார்ட் ரிமோட்லி, நீ இரு, கொரோனா முடிஞ்சுன்னா மறுபடியும் நீ ஆஸ்திரேலியாவுக்கு வான்னு சொன்னாங்க. இஸ் அவங்க கைடு வந்து is best one, our one of the best in material science.
ம்
அப்புறம் இதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு தான் then decided to join in Chalmers University.
ம் இன்னொன்று வந்து டைம்ல எல்லாம் கூடி வருது. ஏன்னா வந்து மான்செஸ்டர் இந்த சிங்கப்பூர் போகிறது ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு. ஆனால் வந்து இப்போ நம்ம நம்ம யூரோப்பில் இல்லாத ஆட்கள்னால இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்னால அங்கே போய் யூகேல படிக்கிறதுக்கு நம்ம ஒரு செக்யூரிட்டி கிளியரன்ஸ் வாங்கணும். அந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் 6 மாதம் வரைக்கும் வரவே இல்லை. அப்போ இந்த மொனாஷில் வந்து ஸ்காலர்ஷிப் கிடச்சி பார்டர் க்ளோஸ் இருந்தாங்க. அந்த வருஷம் கடைசி வரைக்கும் உள்ளாக்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, இஸ்திகாரா பண்ணி நம்ம துவா கேட்டு நம்மளுக்கு கரெக்டான வழி. ஏன்னா நம்ம நிறைய இதில் நீங்கள் வந்திருப்பீங்க, கல்யாண விஷயமா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம். நம்மளுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இஸ்திகாரா பண்ணிட்டு நம்ம ஆட்கள்கிட்டையும் பேசணும்.
God grace.
இஸ்திகாரா பண்ணிட்டு நம்ம வந்து அல்லாஹ் வழி காமிச்சிடணும்னு மட்டும் இல்லை, இஸ்திகாரா பண்ணிட்டு நீங்கள் ஆட்கள்கிட்ட பேசணும். ஆட்கள்கிட்ட பேசி இந்த இடத்துக்கு போனால் இது இப்படி இருக்கு, இந்த இடத்துக்கு போனால் இது அப்படி இருக்கு, இந்த அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் சொல்லுவாங்க, நல்லதும் கெட்டதும் ரெண்டும் பார்த்து உங்களுக்கு கெட்டது வந்து ஓகேனா நீ போகலாம். அது எப்படின்னா வந்து நீங்களா டிசைட் பண்ணிட்டு போகணும். மற்றவங்க வந்து அண்ணன் இது சொல்கிறாங்க, தம்பி அத்தா இது சொல்கிறாங்கன்னா வந்து சொல்லக்கூடாது. நான் ஆரம்பத்தில் நான் ஸ்வீடன் போகும்போது ஆட்கள் சொன்னாங்க வந்து ஏன் அங்கே போகிறீங்க, ஹலால் சாப்பாடெல்லாம் கஷ்டமாக இருக்கு, தொழுவுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அப்படிலாம் இல்லை, தொழுவது கஷ்டம்தான். 3 பள்ளிவாசல் தான் இருக்குது நான் இருக்கிற ஊரில். ரூமில் தொழுவேன், யூனிவர்சிட்டியில் வந்து ஜும்மா தொழுவ வைக்கிறாங்க, அங்கே ப்ரேயர் ரூம் இருக்குது, அங்கே போய் தொழுதுக்குவேன். ஹலால் சாப்பாடு வந்து ஆமாம் நம்ம இங்கே ஆசைப்பட்ட மாதிரி எல்லா இடத்துலையும் போய் சாப்பிட முடியாது. அதுவும் நம்ம சொந்த ஒரு இது சாக்ரிஃபைஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். இந்த 4 வருஷம் நான் பிஹெச்டி வந்து இப்போ பேச்சுலர்ஸ் நீங்கள் படிக்கிறோம். பேச்சுலர்ஸ் நீங்கள் என்ன படிக்கணும்னா வந்து நீங்கள் வந்து கிளாஸ் எடுப்பாங்க, நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. மாஸ்டர்ஸில் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க, நீங்களாம் சொந்தமாகவும் பண்ணணும். இப்போ மாஸ்டர்ஸ் பண்ண போகும்போது எனக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னா, நான் பேச்சுலர்ஸில் படித்தது வந்து கொஞ்சம் தான். மாஸ்டர்ஸ் நீங்கள் பண்ண போகும்போது உங்களுக்கு எவ்வளோ தெரியும்னா உங்களுக்கு அவ்வளோ எனக்கு தெரியலேன்னு தோணும். இப்போ பிஹெச்டி வந்து அதுவும் வந்து இன்னொரு டீப்பான டாபிக். பிஹெச்டி பண்ண போகும்போது நம்மளுக்கு இவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு நம்மளை வந்து ஹம்பிள் பண்ணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம எப்பவுமே வந்து ஹம்பிளாக இருந்துக்கணும். எனக்கு தான் எல்லாம் தெரியும் நம்ம வந்து எப்பவும் வந்து மனசில் ஏற்றக்கூடாது. எப்போ அந்த மனசில் ஏற்றணுமோ அப்போ தான் சைத்தான் வந்து வருவான். எல்லா இடத்துலையும், குடும்பத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ நிறையா பேர் நான் வந்து